அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே வந்து ஒரு ஏக்கர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அது போல் தனிப்பட்டு இருக்குதான்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த இடம் வந்து மொத்தமாகவே ஒரு ஏக்கர் இருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ப ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம்ல இருக்குது. ஓட்டப்பிடாரம்லேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பாளையங்கோட்டை டு ராமேஸ்வரம் போகிற ரோட்டில் இந்த இடம் இருக்குது. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தான் இருக்குது. ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அறுபது அடி தார் ரோடு முகப்பில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இரநூறு அடி அகலம் ரோடு. ஊரடி புஞ்சைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு புஞ்சை நிலமாக அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் வந்து சிறிய அளவில் பண்ணை நிலங்கள் போல் அமைக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை பெட்ரோல் பங்க் மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கங்காட்டிக்கு பெட்ரோல் பங்க் அது போல் அமைக்கிறதுக்கும் கூட தகுந்ததான ஒரு இடமா இருக்கும். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம்லேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஒரு ஏக்கர் நிலம் வந்து விற்பனைக்கு இருக்குது. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோ தலைப்பை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் வந்து வரும். செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.